வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் பனங்கிழங்கிற்காக பனை விதையானது விதைப்பு செய்வதற்கு அந்த பகுதியை எப்படி தயார் செய்வது பற்றிய ஒரு வீடியோ பதிவானது பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது அந்த தரைப்பகுதியானது எப்படி தயார் செய்வது பற்றிய ஒரு காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த தரைப்பகுதியானது ஒரு 1.25 அடி ஆழம் அல்லது ஒரு 1.5 அடி ஆழத்திற்கு அந்த தரைப்பகுதியை மட்டமாக வெட்டி கொள்ளலாம். அந்த காட்சிகளை பார்க்கலாம் நண்பர்களே. மண்வெட்டி கொண்டு வெட்டி கொள்ளலாம் நண்பர்களே. இது ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு 1.25 அடி 1.5 அடி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த விதையிலிருந்து அந்த இழுதானது சென்றடையும் போது தரமான கிழங்குகள் கிடைக்கும் நண்பர்களே. அந்த தரைப்பகுதியை வெட்டிவிட்டு போடும்போது முளைப்பு திறன் வந்து துரித வளர்ச்சி அடையும். எப்பவுமே அந்த பனை விதையானது விதைப்பு செய்யும்போது அந்த தரைப்பகுதியை வந்து நம்ம மண்வெட்டி கொண்டு வெட்டி கொள்ள வேண்டும் நண்பர்களே. இவ்வாறாக அந்த தரைப்பகுதியானது வெட்டி கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒரு பாத்தி எடுத்துக்கலாம் நண்பர்களே. நமது தேவைக்கு ஏற்றபடி அந்த வெட்டிய பகுதியில் பாத்தியானது எடுத்துக்கொள்ளலாம். ஒரு 6 அடி வரப்பு வச்சுக்கலாம் நண்பர்கள். பாத்தியின் 4 ஓரங்களிலும் 6 அடி உயரத்திற்கு வரப்பு வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பகுதியை உள் பக்கம் மட்டமாக இருக்கும்படி அந்த மண்ணை தட்டி விட்டுக்கலாம் நண்பர்.
அந்த பகுதியை சமப்படுத்தி கொள்ளலாம். அப்போ தான் அந்த பனை விதையானது விதைப்பு செய்யும்போது மட்டமாக இருக்கும். மேடு பள்ளம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேட்டு பகுதியான மணலை எடுத்து அந்த பள்ளமான பகுதியில் அந்த மண்ணை போட்டுக்கலாம் நண்பர்கள். அந்த பகுதியை சமப்படுத்திக் கொள்கின்றோம். நண்பர்களே, தற்போது இந்த பாத்தியானது தயாரிப்பு செய்தாச்சு நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு வந்து பனங்கிழங்கிற்காக அந்த விதையானது விதைப்பு செய்வதற்கு சமதளமாக அந்த பாத்தியானது தயார் செய்திருக்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு. நம்ம ஒரு பகுதியிலிருந்து இப்போ தற்போது பனை விதையானது வரிசலாக அடுக்கி கொண்டு வர வேண்டியதுதான் நண்பர்களே. தற்போது அந்த பனை விதையானது நம்ம பழத்திலிருந்து காய வைத்து வச்சிருக்கோம். தற்போது மழை பெய்து விட்டது. இவ்வாறாக நம்ம அந்த பனம்பழத்தை போட்டு வெயிலில் காய வச்சு வைத்திருந்தோமானால் தற்போது இந்த பாத்தியில் எடுத்து அடுக்கிக் கொள்ளலாம் நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவிலை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகள் நமது விவசாய களஞ்சியத்தில் வந்த வண்ணம் உள்ளன. முழு வீடியோ பதிவினை பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.